எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி காலையில் எங்கள் அத்தை வீடு கிரகப்பிரவேசங்க. நாங்கள் காலையில் கிளம்பிட்டோம். எங்கள் அத்தை வீடு வந்துட்டு நம்ம மப்பேடு பக்கத்தில் காந்திப்பேட்டை வில்லேஜுங்க. அங்கே வந்துட்டு மெயின் ரோட்லேயே இருக்க வீடு. நாங்கள் வந்துட்டு காலையிலே கிளம்பியாச்சு. கிளம்பி போனோடனே, ஆனால் நான் போகிறதுக்கு முன்னாடியே பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சிருச்சு. நான் போக சொல்ல நான் ஒரு லேட்டாக தான் கிளம்பினோம். 6:30 மாதிரி தாங்க அங்கே போயிருந்தேன். அங்கே 4:30 6 டைம் சொல்லியிருந்தாங்க. எங்களால் அவ்வளோ காலையில் கிளம்ப முடியல. அதனால் வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக கிளம்பிட்டேங்க. அங்கே போனால் எங்கள் பெரியப்பா, எங்கள் அத்தை எல்லோரும் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இவங்க வந்து ஆக்சுவலி வந்து ஆர்சி கிறிஸ்டியனுங்க, ரோமன் கேத்தலிக் கிறிஸ்டியன். ஆனால் இவங்க வந்து அந்த கிறிஸ்டியன் முறை பிரகாரம் வந்துட்டு ஃபாதரை வரவழைச்சி ப்ரேயர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹிந்து முறை பிரகாரம் ஐயரை வச்சு யாக குண்டம் வளர்த்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இவங்க வீட்டில் எனக்கு இந்த பழக்க முறை வந்து ரொம்ப பிடிக்கும். எந்த கடவுளாக இருந்தாலும் அவங்க வந்துட்டு அதை கஷ்டப்படுத்திக்காமல் வந்துட்டு எம்மதமும் சம்மதங்கிற மாதிரி வாழறவங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக போச்சு எனக்கு. காலையில் போன உடனே ஒரே ஹாப்பிங்க. காலையிலேருந்து ரொம்ப jolly இருந்துச்சு. எங்கள் சொந்த பந்தங்கள் பார்த்த பிறகு சந்தோஷமாக இருந்தது. பால் காய்ச்சியாச்சு. பால் காய்ச்சி எல்லாம் குடிச்சிட்டு எனக்கும் ஒரு கிளாஸ் கொடுத்துருந்தாங்க பாருங்கள். ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இது குடிச்சாச்சு. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் டிஃபன் வந்துருச்சுங்க. டிஃபன் வந்த உடனே இட்லி, வடை, பொங்கல், பூரின்னு சொல்லிட்டு அதை பார்த்த உடனே ரொம்ப டயர்ட் ஆகிட்டுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் எல்லாம் உட்காந்து காலையிலேயே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. நாங்கள், எங்கள் அக்கா பசங்க எல்லோரும் சாப்பிட ஆரம்பித்தோம். ரொம்ப சிம்பிள் ஃபங்க்ஷனாக தான் வச்சுருந்தாங்க. ஏன்னா வந்துட்டு நிறைய பேருக்கு சொல்லலை. திடீர்னு ஒரு 3 டேஸில் பிளான் பண்ணி டக்குன்னு பால் காய்ச்சல அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாங்க. எங்கள் அக்கா பசங்க வந்து பயங்கரமாக போஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அவங்களுக்கு ஒரே சந்தோஷம் பாருங்கள். எல்லோரும் ஹாய் ஹலோ சொல்லிட்டு ரொம்ப jolly இருந்தாங்க. பிள்ளைங்கள்லாம் பார்க்க சந்தோஷமாக இருந்தது. கடைசியாக ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு இவங்க வந்துட்டு திருஷ்டி சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அங்கே வந்துட்டு அந்த திருஷ்டி சுற்றின பையா ஹிந்தி பையாங்க. அவருக்கு தெரியவே இல்லை நம்ம ப்ரொசீஜர் என்னன்னு தெரியல. அப்புறம் அவர்கிட்ட சொல்லி, அவரை ஹிந்திலையும் தமிழ்லையும் சொல்லி அவர் வழியாக திருஷ்டி சுற்ற வச்சாச்சு. சுற்றிட்டு தேங்காய், பூசணிக்காய், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வச்சு சுற்றி போட்டாங்கங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வந்துட்டு மத்தியானத்துக்கு இருந்து சாப்பிட்டு போகணும்னு சொல்லியாச்சு. நாங்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோங்க. இதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட்டு தான் கிளம்புவோம். நாங்கள் இந்த கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாத்துக்கும் பெரிய விஷ் பண்ணிவிட்டு சந்தோஷமாக கிளம்பி வந்தோங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. எங்கள் சொந்த பந்தங்களோடு சேர்ந்துருக்கிறது நமக்கு தனி சந்தோஷம் தானேங்க. இன்றைக்கி சண்டே வேறு, சொல்லவே வேணாம். எல்லாம் இருந்துட்டு jolly அரட்டை அடிச்சுட்டு கதை அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.